அனைவருக்கும் வணக்கம். இது அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. திருவையாறில் போயிட்டு எங்கள் டேடிக்கு திதி கொடுக்கலாம் அப்படின்னு காலையில் ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. அங்கேயே ஒரு பேக் ஹண்ட்ரட் ருபீஸ். அதில் என்னென்ன இருக்குன்னா வாழைக்காய், வாழைத்தண்டு, கொஞ்சமாக காய், எள் எல்லாமே அவங்களே போட்டே கொடுத்துட்றாங்க. பயங்கர க்ரௌடு. ஆறு மணிக்கே அவ்வளோ கூட்டம். இந்த இடம் வந்து நிறைய படத்தில் வந்திருக்கும். இது ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸுன்னு சொல்லலாம், அதே மாதிரி ஷூட்டிங் பிளேஸுன்னு சொல்லலாம். நல்ல கூட்டம். மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, படியில் வழுக்கி விட்டு விழுந்துடாதீங்க, ஷாம்பு, சீயக்காய் இந்த மாதிரிலாம் படியில் யூஸ் பண்ணிவிட்டு போடாதீங்க, இது வயசானவங்களெலாம் வழுக்கி விட்டு விழுந்துரும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அங்கே யானை இருந்தது. யானையை பார்த்தோன்னே எல்லாரும் சின்ன குழந்தைங்க மாதிரி மாறி அதுக்கிட்ட போய் போய் காசு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அதே மாதிரியே காசு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அது நின்றுட்டு இருந்தேன். அந்த யானை நல்லா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தது, கை கால்லாம் ஆட்டிட்டு. அவங்க பாகன் வந்து யார்கிட்ட சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கொடுக்காம பக்கத்து பக்கத்தில் கொடுத்துட்டு இருந்தது. அது நல்லா காமெடியாக இருந்தது அந்த யானை பண்ணது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது அந்த யானை பார்க்குறதுக்கே. அந்த யானைக்கிட்டேயே அவ்வளோ கும்பல், க்யூவில் நின்று தான் ஆசீர்வாதம் வாங்கினோம். இங்கே வந்து நிறைய ஐயர் வந்து தர்ப்பணம் கொடுத்தாங்க. அப்போ நாங்களும் வெயிட் பண்ணி தான் ஹாஃப் அன் ஹவர் கிட்டே வெயிட் பண்ணி தான் நாங்களும் கொடுத்தோம். எங்கள் அம்மா கொடுத்தாங்க. அங்கே ஆற்றுல தலை மூழ்கிட்டு வந்து எங்கள் அப்பாவுக்கு சொல்லிவிட்டு அது எப்பயும் போல் திதி கொடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இரநூத்தி ஒரு ரூபா அப்படி காணிக்க ஆச்சு. அவங்களும் திரும்ப சாமி கும்பிட்டதுலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமுமே மிஸ் பண்ணுற மாதிரியே தான் ஒரு ஃபீல் ஆணுச்சு. என்னையை விட எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். அமாவாசை எல்லா அமாவாசைக்கும் வரமாட்டோம். மகாலய அமாவாசைன்னு இது ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படின்னு சொல்கிறதுனால வருஷம் வருஷம் புரட்டாசி தை மாதம் அப்படி வந்து திதி கொடுத்துட்டு போவோம். எங்கள் அம்மாவும் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்ப யானையை பார்த்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா வந்தோம். இந்த பொடி வந்து அஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. இந்த பொடி வந்து வாங்கி பெருசாக நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்தது. அந்த நெருப்பில் வந்து இந்த பொடியை போட்டோம். அங்குலியாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொடிக்கு நல்ல திரவிய பொடி மாதிரி வாசனையாக இருந்தது. அங்கேயே கஞ்சி கொடுத்தாங்க, சம்பா ரவா கஞ்சி. ஆனால் மைக்கில் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, சுகர் பேஷண்ட், வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க மட்டும் வாங்கி குடிங்க, ஏன்னா கூட்டம் வந்து அங்கே பயங்கரமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நான் அமாவாசை அமாவாசை இந்த கோவிலுக்கு போவேன். அரச மரத்து விநாயகர். இது எதுக்காகனா நல்ல வேலை கிடைக்கணும், ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பதினோரு சுற்று சுற்றிட்டு நான் ஒரு வாட்டி இங்கே ஒரு சுற்று சுற்றி ரெண்டு சுற்று சுற்றும் போது காக்கா வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே வெயிட் பண்ணிவிட்டு காக்கா சாப்பிட்டு முடித்தோன்னே மீதி சுற்றையும் சுற்றினேன். இதில் என்னென்னா எங்கள் அம்மாவும் எனக்காக சுற்றி வருவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேண்டாமான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவும் பதினோரு சுற்று சுற்றி வந்து சாமி கும்பிட்டு முடித்தோன்னே பிள்ளையாருக்கு விளக்கேற்றி சூடம்லாம் காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா நானே சமைச்சிடுறேன், நீ உங்கள் வீட்டில் சமைக்க வேணான்னு சொன்னாங்க. எப்பயும் போல் வடை, பாயாசம், பூசணிக்கீத்து சாம்பார், பாயாசம் எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு காக்காக்கும் வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். இந்த டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும். Thank you.